வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6858 என்ற நிகழ்வு துவங்குறது திருக்குறள். திருக்குறள்ல வந்து நாம் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் 10வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை நம்முடைய வாழ்வு வரலாறு ஐயா கோபாலையா அவர்களுக்கும் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 10வது திருக்குறள் படை செருக்கு. ஒரு படை வீரன்னா எப்படி இருக்கணும், ஒரு எப்படிப்பட்ட வீரத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வந்த வள்ளுவர் 10வது திருக்குறள்ல என்ன சொல்றான்னு பார்ப்போம். புறந்தார்கண் நீர் மல்க சாதிப்பின் சாக்காடு இறந்து கோல் தக்கது உடைத்து என்று பேசுகிறார். இறந்து கோல், இது வந்து இறந்து என்பது பிச்சை எடுத்தாவது அந்த வார்த்தை, அந்த இறந்து இரத்தலை பற்றி பேச, உயிர் நீத்தலை பற்றி பேசல. அது புறந்தார் அப்படின்றது நம்மளுடைய தலைவனை பற்றி பேசுகிறது. சாக்காடு இதுதான் மரணம், மரணத்தை பற்றி பேசுகிறார். என்ன பேசுறாங்க? ஏய், நீ பிச்சை எடுத்தாவது அந்த நிலையை, யாசித்தாவது அந்த நிலையை பெற்றுவிடு அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்றார். எந்த நிலையை யாசித்தாவது பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, மரணத்தை யாசித்தாவது பெற்றுவிடு. எனது மரணத்தை யாசித்தாவது பெற்றுவிட. என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க, சாக சொல்றீங்க. அப்படின்னா எது போன்ற மரணத்தை யாசித்தாவது பெற்றுவிடு அப்படின்னா, நீ இறந்தால், நீ படையில் இறந்தால், இல்ல நீ உன்னுடைய மரணத்தால் பல பேர் அழுகிறார்கள் என்றால் அந்த மரணத்தை நீ யாசித்தாவது விட்டுவிடு என்று வள்ளுவர் பேசுகிறார். இங்க என்ன பேசுறாங்க? புறந்தார்கண் நீர் மல்க, அதாவது உன்னுடைய நீ யாருக்காக போர் புரிகிறாயோ அவருடைய கண்ணில் கண்ணீர் மல்க நீ இறந்து போனால், சாகிர் பின் சாக்காடு, நீ இறந்து போனால், அதாவது அவன் இறந்ததுக்காக அழுகுறாங்க. இப்ப நம்ம அன்னைக்கு சொல்லும் போது இவங்க பேசும்போது அந்த அரசன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், புறந்தார்கன், அந்த ஆளை உன்னை நீ யாருக்காக நீ போர் புரிந்தாயோ, அது உண்மையில யாருக்காக போர் புரிந்தோ அந்த நாட்டு மக்களுக்காக. ஒரு படை இருக்கு, போய் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒருவன் தன்னுடைய மிகப்பெரிய ஆளுமையெல்லாம் வெளிப்படுத்தி சண்டை போடுகிறான். சண்டை போடக்கூடிய அந்த சூழல்ல அவன் பல பேரை காப்பாத்திட்டு அவன் இறந்து போய் விடுகிறான். அந்த ஒரு மரணம் பல பேரை காப்பாற்றுகிறது, அந்த வெற்றியை ஏற்படுத்துகிறது. அந்த வெற்றியை ஏற்படுத்தி இறந்த பிறகு அந்த அவனுக்காக அவனுடைய படை வீரர்களும் அவனுடைய படை தலைவர்களும் அந்த நாடும் அழுகிறது. ஐயோ, இவன் எனக்காக உயிரை விட்டானே, இவன் எனக்காக உயிரை விட்டானே, இந்த நாட்டு மக்களுக்காக உயிரை விட்டானே அப்படின்னு, இவன் உயிர் இன்னும் இருந்திருக்கலாமே, இவன் இன்னும் வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு அந்த அழுகிறாங்கல்ல, அது போன்ற மரணம்.
அது போன்ற மரணம் கிடைக்க நீ பிச்சை எடுத்தாவது, அதாவது அடுத்தவன்ட்ட யாசித்தாவது அந்த மரணத்தை பெற்றுவிடு. அதாவது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்ல. பிறந்தோம் வாழ்ந்தோம், பாரதி சொல்லுவான்ல, நான் சும்மா பிறந்து அப்படியே செத்து போயிடுவேன் நினைச்சியா? தேடி நிதம் சோறுதின் பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமகிழ் மனம் வாடி துன்பமிக உழன்று அப்படின்னு அந்த கதை போகும். அப்படி வாழ்ந்து நான் செத்து போயிடுவேன் நினைச்சியா? என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்ல. நீ அதாவது 20 வயதில் இறந்தாலும் 90 வயதில் இறந்தாலும் இந்த வாழ்க்கைக்கு ஒரு இறந்ததுக்கு வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த இறப்புக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று இங்கே வள்ளுவர் பேசுகிறார். அப்பனா அந்த ஒரு சாதாரண ஒரு வார்த்தை எல்லாம் இல்லை. இதை நீங்க வந்து போர் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா இது போன்ற அந்த வார்த்தைகளை வந்து நம்ம யோசிக்கும் போது அது வந்து நம்மளை யோசிக்க வைக்கிறது. நம்ம ஏன் பிறந்திருக்கோம், ஏதோ ஒண்ணு செய்யணும்ல, இந்த மனித இந்த உலகத்திற்காக, இந்த உலக வளர்ச்சிக்காக, இந்த மக்கள், இந்த உயிரினங்களுக்காக நம்ம ஏதோ ஒண்ணு இங்க செய்ய காத்து கொண்டு இருக்கிறோம்ல, நம்முடைய வாழ்க்கை அது பயனுற வகையில் அமைய வேண்டுமே அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய திருக்குறளாக இந்த திருக்குறள் அமைந்திருக்கிறது. அப்பனா சரி, என்ன சொல்றது, இதுல நீங்க பல பேர் வந்து நீங்க இதிகாசங்கள், நீங்க நம்ம நிறைய படை வீரர்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்து நம்ம யோசிக்கும் போது இந்த இடத்துல நம்ம மருது பாண்டியர்களுடைய மரணத்தை நம்ம யோசிக்கணும். இந்த மருது பாண்டியர்கள் யார் அப்படின்னா வெள்ளைக்காரர்களை எதிர்த்தார்களான்னு கிடையாது. வெள்ளைக்காரர்களை எதிர்க்கவே இல்லை அவங்க. பின்ன ஏன் அவங்களுக்கு தூக்கு கொடுத்த அப்படின்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய நண்பருக்கு அதாவது போர் யாரோடது, யாருடைய இதுன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோடது. இவங்க மருது பாண்டியர்கள் யாருன்னா வேலு நாச்சியாரின் மந்திரிகளாக தளபதியாக இருந்து அந்த நாட்டை மீண்டும் மீட்டு வேலு நாச்சியார் அவர்கள் 10 ஆண்டுகள் மீண்டும் ஆண்ட பிறகு இவங்க கையில கொடுக்குறாங்க. அதாவது வெள்ளைக்காரர்களை எதிர்த்து மீண்டும் அவங்க வந்தவங்க, இல்லைன்னு சொல்லல. இப்ப இவங்களுக்காக உண்மையில வேலு நாச்சியார் அவர்கள் ஆட்சிக்கு பிறகு இவங்க ஆட்சி வரும்போது வெள்ளைக்காரர், அதாவது இந்த கிறிஸ்தவர்களோட இவங்க நெருங்கிய ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட இவங்க நெருங்கிய நட்புலதான் இருக்காங்க. ஆனால் இவர்களிடம் அடைக்கலம் கேட்டு வந்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்படின்னா இவங்க அவங்களுக்கு உதவி பண்றாங்க அப்படின்னு சொல்லி மருதுபாண்டியர்கள் மேல போர் புரிஞ்சு மருதுபாண்டியர்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சூழ்நிலையில இவங்களும் தலைமறைவாக வேண்டிய மருதுபாண்டியர்களை புடிச்சிடுறாங்க.
புடிச்சிட்டு கேள்வி கேட்கிறாங்க மருதுபாண்டிய புடிச்சு, இங்க பார் நல்லா நீ, ஏன்னா காளையார் கோயில் போனீங்கன்னா தெரியும் அது எப்படி இருக்கும். காளையார் கோயில்ல கோயில் கட்டியிருப்பாங்க, ஒரே கோயில் தான், ஒரே கோயில்ல 3 கோயில் தனித்தனியா இருக்கு. இதுவரை நம்ம உலகத்துல அப்படி இருக்கான்னு தெரியல. 3 சிவன் சன்னதி, பக்கத்துல அம்மன் சன்னதி, மிகப்பெரிய குளம், அது ரொம்ப பெரிய கோயில். அவன் கேக்குறான், நீ உயிரோட நான் உன்னை விட்டுற, இல்லைன்னா அந்த கோயிலை இடிக்கிறேன், என்ன பண்ண? கேட்க கோயிலுக்கு முன்னாடி வச்சு அவனை கேட்கிறான். அவர் சொன்னாரு, என்னைய கொன்னுடு. தூக்கு போட்டான். கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல தூக்கு போட்டு தலையை வெட்டி அங்கேயே புதைச்சிட்டான். அப்புறம் இன்னைக்கு அந்த கோயில் அங்க நின்று கொண்டு இருக்கிறது என்றால் அவன் கட்டிய கோயில் தான் இன்னும் அங்க நின்னுகிட்டு இருக்கு அப்படின்னா அது அவனுடைய பராக்கிரமத்தை அவன், ஏன்னா அது இந்த மக்களுக்காக நான் கொடுத்த, இந்த மண்ணிற்காக கொடுத்தது, அதை நான் அழிக்க முடியாதுன்னு அதை விட என் உயிர் பெரியதில்லைன்னு கொடுத்துட்டான். இப்படியே நீங்க எங்க வர்றீங்க அப்படின்னா, நீங்க மகாபாரதத்துக்கு வந்துட்டீங்கன்னா கர்ணன் சொல்லவே முடியாது. தான் சார்ந்திருந்த, அதாவது தன்னை நம்பி தன்னுடைய நண்பன் இறங்கி இருக்கிறான். எதிர்த்தாப்புல நிக்கிறது போருக்கு முன்னாடிதான் தெரியுது, ஒரு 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 சில நாட்களுக்கு முன்னாடிதான் தெரியுது. எதிர்த்தாப்புல பாண்டவர்கள் தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய சகோதரர்கள்ன்றதுனால தன்னை நம்பிய நண்பனுக்காக நான் விட்டு கொடுக்க முடியாது, தன்னை நம்பிய நண்பனே விட்டு கொடுக்க முடியாதுன்னு போர் புரிகிறான். போர் புரிஞ்சு அவன் சூதினால் கொல்லப்படுகிறான், வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் கொல்லப்படுகிறான். அந்த மரணம் இருக்கே பாண்டவர்களையும் அழுக வைத்தது, கௌரவர்களையும் அழுக வைத்தது. இன்னைக்கும் அந்த மரணத்தை நாம் பேசிக்கொண்டே, துரியோதனன் மரணத்திற்காக ஒருவே பேசுறதில்லை. ஆனா அதாவது அபிமன்யு மரணத்தை கூட நம்ம பெருசா பேசுறோம், ஏன்னா அவன் போர் புரிஞ்சது. ஆனா நீ செத்திருக்க வேண்டிய ஆள் இல்லையப்பா, ஆனா நீ கொடுத்த வாக்கிற்காக, நீ உன்னை நம்பிய நண்பனுக்காக சாக போறேன்னு தெரிஞ்சு நீ போய் செத்துட்டியே, உன்னுடைய தம்பிகளை எதிர்த்து போர் புரிஞ்சு நீ செத்துட்டியே, நீ அப்படின்னு அவனுக்காக இன்றும் கண்ணீர் வடிக்கக்கூடிய கண்கள் இந்த மண்ணில் இருக்கிறது. அப்புறம் அது போன்ற மரணம் வேணும்ல அப்படின்றதுதான் கேட்கிறாங்க. நானு குரோம்பேட்டை ஏரியால அது குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன், அதாவது அந்த தொடர்வண்டி நிறுத்தம் இருக்கும். அந்த அங்க வந்து அதுக்கு ஒரு ராதா நகர் அப்படின்னு ஒரு மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட் வழியா அப்பெல்லாம் மேம்பாலங்கள் அது நடைபாதை எல்லாம் இருந்தாலும் சில பேரால நடக்க முடியாது. அப்ப என்ன மக்களுக்கு அது பழகுனது, கீழே கூடி கடந்து அது போயிடுவாங்க. அந்த பக்கம் ரயில்வே தண்டவாளங்களை தாண்டி முக்கிய சாலைக்கு சென்று அங்கிருந்து பள்ளிக்கு போவாங்க. குரோம்பேட்டை பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களும் மாணவர்களும் அப்படிதான் போவாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆசிரியர் கடந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆசிரியருக்கு சரியா காது கேட்காது.
அது அவங்க கடந்து கொண்டிருப்பது விரைவு ரயில் கடை வரக்கூடிய அந்த தண்டவாளம். நம்ம வழக்கமா ஆசிரியர்களை கிண்டல் செய்யக்கூடிய மாணவர்களை தானே பார்த்திருப்போம். எல்லாரும் கத்துறாங்க, அந்த ஆசிரியர் நீங்க கடந்து போங்க கடந்து போங்க, அவங்களுக்கு காதுல விழல. அங்கே ஒரு மாணவன் நின்று கொண்டு, ஐயோ ஆசிரியராச்சே, ஓடி போய் ஆசிரியரை தள்ளி விட்டு அவன் மாட்டிக்கொண்டான். அவன் அங்கேயே இறந்து போயிட்டான். அந்த ஆசிரியர் பிழைத்துக் கொண்டார். ஆனால் இன்றளவும் அவங்க மரணம் அங்கே அந்த குழந்தையின் மரணம் பேசப்படும். அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே அந்த மாணவனை நினைத்து பெருமைப்படும். அந்த வயசுல இவ்வளவு பெரிய பொறுப்பா அப்படின்னு. கும்பகோணத்துல ஒரு பள்ளி பேருந்து விபத்து கொண்டு போய் தண்ணியில விட்டான், ஒரு கிணத்துல. அது அவன் வந்து அந்த பேருந்து அந்த பள்ளி வேன் ஓட்டியவர் வந்து அவன் எந்த இதுலன்னு தெரியல, போய் அருகில் குளத்திலேயோ இல்ல கிணத்துலயோ விட்டாச்சு. எல்லாமே 5 வயதுக்கு, அதாவது ஒரு 5ஆம் வகுப்புக்கு குறைந்த குழந்தைகள். நீங்க மேண்டசரி ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன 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 குழந்தைங்க. அந்த அதாவது அந்த அந்த வாகனத்தோடைய அந்த ஓட்டுநர் இருக்கார் இல்லையா, ஓட்டுநர் குதிச்சுட்டார். அவர் அங்க தண்ணியில இல்ல, அவர் ஓடிட்டார். இல்ல அடிபட்டு அங்கேயே மயங்கிட்டான்னு வச்சுக்கலாம், ஓடிட்டான்னு வச்சுக்கலாம். இந்த ஆசிரியர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு குழந்தையா எடுத்துட்டு வந்து மேல வச்சுட்டு மேல வச்சுட்டு போறாங்க. அந்த ஆசிரியை அப்படி வைத்துக் கொண்டிருக்கும் போது 14, 15வது குழந்தையை காப்பாற்றும் போது அவர்கள் மாட்டிக்கொண்டு இறந்து விடுகிறார். அது ஒரு சின்ன பொண்ணுதான், அதாவது நம்ம ஆசிரியர் சொன்னாலும் அதுவும் சின்ன பொண்ணுதான், அது இறந்து போச்சு. ஆனால் அந்த பெண்ணின், அந்த ஆசிரியையின் மரணத்திற்கு மதிப்பு இருக்குல்ல. ஓர் உயிர் எத்தனை உயிரை காப்பாற்றி, பயப்படல, ஐயோ நான் விழுந்துட்டேனேன்னு பயப்படல, இந்த குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றணும்னு அது இறங்கி காப்பாத்துச்சு. அது இறந்து போனாலும் ஆனால் இன்னமும் அந்த பகுதியில நீங்க, அதாவது அந்த ஆசிரியை அங்கே தெய்வமாகத்தான் போற்றப்படுவார்கள் இல்லையா? அது போன்ற மரணம் நமக்கு வேண்டும் என்று இறைவனிடம் யாசிக்க வேண்டும் என்று யார் பேசுகிறார்? திருவள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்கள் அழைக்கிறேன். ஐயா இருக்கீங்களா?